வணக்கம் friends, welcome to my channel. நாம் ரசமலாய் செய்வதற்கு ஒரு வாயகன்ற பாத்திரத்தில் ஒன்றரை லிட்டர் பாலை காய்ச்ச வேண்டும். பால் நன்றாக கொதித்து வரும் வேளையில் நாம் லெமன் ஜூஸ் போட்டு பாலை திரித்து கொள்ள வேண்டும். நாம் ஒரு எலுமிச்சம்பழத்தை பிழிந்து சாறு எடுத்து கொள்ள வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், பால் நன்றாக கொதித்து வந்து விட்டது. இப்பொழுது நாம் எலுமிச்சை சாறை ஊற்றிவிடலாம். பால் மேலே இப்படி பொங்கி வரும்போது நாம் எலுமிச்சை சாறை ஊற்றிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் எலுமிச்சை சாறு போட்டவுடன் பால் திரிந்து வந்துவிடும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் பால் திரிந்து வரவும் அடுப்பை ஸ்விட்ச் ஆஃப் செய்து விடலாம். இப்படி நாம் கிளறிக்கொண்டே இருந்தால் நன்றாக எல்லா பாலும் திரிந்து வந்துவிடும். தண்ணீர் தனியாக பிரிந்து வந்துவிடும். இப்பொழுது நாம் ஒரு வடிகட்டியை வைத்து இதை வடிகட்டி எடுத்துக்கொள்ளலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்படி வடிகட்டியில் நன்றாக வடிகட்டி நாம் எலுமிச்சை சாறு வாசம் போவதற்கு பிளெயின் வாட்டரில் இரண்டு தடவை இதை கழுவி வடிகட்ட வேண்டும். இதை இரண்டு முறை நார்மல் வாட்டரில் நாம் நன்றாக கழுவி இதை ஒரு மெலிதான துணியில் மூட்டை போல் கெட்டி விட வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் ஒரு மெலிதான துணியில் நன்றாக பிழிந்து ஒரு அரை மணி நேரம் வடிகட்டியிலே நாம் வைத்து விட வேண்டும். நாம் இப்படி வைத்து விட்டோம் என்றால் தண்ணீர் நன்றாக வடிந்துவிடும். நாம் ரசமலாய்க்கு ரப்டி செய்வதற்கு அரை லிட்டர் பாலை காய்ச்சி எடுத்துக்கொள்ள வேண்டும். நன்றாக கொதி வரவும் நாம் அரை கப் ஜீனி சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், பால் நன்றாக கொதித்து வந்து விட்டது. இப்பொழுது நாம் ஜீனியை சேர்த்து விடலாம். ஜீனி அவரவர் சுவைக்கு ஏற்றாற்போல் நாம் சேர்த்து கொள்ளலாம். இப்பொழுது ஒரு கப் ஜீனி நான் சேர்த்துள்ளேன். ஜீனி நன்றாக கரைந்து கொதிக்கும் போதே நாம் சிறிது குங்குமப்பூ சேர்க்க வேண்டும். நாம் குங்குமப்பூ போட்டு நன்றாக கொதிவிட வேண்டும். இப்பொழுது இதனுடன் நாம் எல்லோ ஃபுட் கலர் சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் ஃபுட் கலர் சேர்த்த பின்பு நாம் முந்திரி பாதாம் பொடித்து இதனுடன் சேர்த்து விடலாம். நாம் பாதாம், பிஸ்தா, முந்திரி பருப்பு அதனுடன் ஒரு ஏலக்காயும் பொடித்து இதனுடன் சேர்த்து விடலாம்.
நன்றாக ஒரு கொதி வரவும் நாம் அடுப்பை சுவிட்ச் ஆஃப் செய்து விடலாம். நாம் ரசமலாய் வேக வைப்பதற்கு சுகர் சிரப் இப்பொழுது செய்து கொள்ளலாம். நாம் ஒன்றரை கப் ஜீனிக்கு ஆறு கப் தண்ணீர் ஊற்றி கொதிவிட வேண்டும். இப்பொழுது பன்னீரில் உள்ள தண்ணீர் சத்து நன்றாக வடிந்து விட்டது. இப்பொழுது நாம் இதை ரசமலாய் செய்வதற்கு சிறு சிறு உருண்டைகளாக உருட்டி கொள்ளலாம். நாம் பன்னீரை இப்படி சிறு உருண்டைகளாக தட்டி எடுத்துக்கொள்ள வேண்டும். சுகர் சிரப் நன்றாக கொதி வரவும் நாம் இந்த பன்னீரை போட்டுவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தண்ணீர் நன்றாக தளதளப்பாக கொதித்து வரவும் நாம் ரசமலாய் உருண்டைகளை போட்டுவிடலாம். நாம் அனைத்து உருண்டைகளையும் போட்டு மூடி போட்டு ஒரு ஆறு நிமிடம் வைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்பொழுது எட்டு நிமிடம் ஆகிவிட்டது. நாம் திறந்து பார்க்கலாம். நாம் ரசமலாயை மெதுவாக திருப்பி போட்டு மூடி போட்டு இன்னும் ஒரு பத்து நிமிடம் வைத்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்பொழுது பத்து நிமிடம் ஆகிவிட்டது. ரசமலாய் நன்றாக பெரிதாகி வந்துவிட்டது. நாம் அடுப்பை ஸ்விட்ச் ஆஃப் செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு நன்றாக உப்பி வந்துவிட்டது. இப்பொழுது நன்றாக ஆறவும் சுகர் சிரப்பை நாம் ப்ரெஸ் செய்து ரபடியில் கலந்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்பொழுது நன்றாக ஆறிவிட்டது. ஒரு தோசை கரண்டியில் வைத்து நன்றாக ப்ரெஸ் செய்து நாம் சர்விங் பவுலுக்கு மாற்றிவிடலாம். இப்படி தண்ணீர் வடியும் வரை நாம் நன்றாக ப்ரெஸ் செய்து கொள்ள வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் சர்விங் பவுலுக்கு மாற்றி அதன் மேல் ரபடி ஊற்றி விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்படி ஒரு சர்விங் பவுலில் நாம் மாற்றிவிட்டு நாம் அனைத்து ரசமலாயையும் ஒரு பவுலில் போட்டு அதன் மேல் ரபடி ஊற்றி விடலாம். இது ஃப்ரிட்ஜில் வைத்து சாப்பிட்டோம் என்றால் ஒரு வாரம் வரை சுவையாகவே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், கடைகளில் கிடைப்பது போலவே அருமையாக ரசமலாய் ரெடியாகிவிட்டது. ஃப்ரெண்ட்ஸ், நாம் வீட்டிலே செய்வதால் இது மிக ஆரோக்கியமானதாகவே இருக்கும். குழந்தைகளுக்கு பர்த்டே பார்ட்டி போன்ற விசேஷ நாட்களில் இதை செய்து கொடுத்தால் விரும்பி சாப்பிடுவார்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அருமையான ரசமலாய் செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.